ஐயா வாழ்க வளமுடன். ஐயா, பொதுவாக ஒரு மனித வாழ்க்கையை எடுத்துட்டோம்னா மனித வாழ்க்கை இரண்டு வகையாக நாம் உணர்வாக பார்க்குறோம். என்னென்னா, ஒன்று புற வாழ்க்கை, இன்னொன்று அக வாழ்க்கை அப்படி தான் பார்க்குறோம். பொதுவாக மனிதர்களுடைய அனுபவத்தில் ஒன்று கூடினால் இன்னொன்று அங்கே குறைகிறது அப்படிங்கிறது பொதுவாக எல்லா மனிதர்களுடைய அனுபவம். அப்போ ஒன்று வளர்த்தால் ஒன்று குறையுது. அப்போ இதை ஜோதிடத்தில் இப்படி ஒன்று கூடும்போது ஒன்று குறைகிறது என்பதை நாம் கணித்து நாம் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கிறது என்று சொன்னால் எதை ஒன்றை மாற்றினால் இன்னொன்றை மாற்ற முடியுமா? இதற்கு ஜோதிடத்தில் ஏதாவது அங்கு உங்களிடம் அப்படி பார்க்கக்கூடிய விதிகள், அனுபவங்கள் இருக்கிறதா ஐயா? வாழ்க வளமுடன்.
ஐயா, ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு இந்த மனித மனித குலத்திற்கு ரொம்ப அவசியமான கேள்வி, ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் தேவையான கேள்வி. அதாவது இன்றைய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம் முன்னேறி இருக்குது, அது முன்னேறி இருக்குது, நிறைய படிக்கிறாங்க, என்னமோ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படி வாழறதுன்னு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள் என்பதுதான் உண்மை. அப்போ அந்த காலத்தில் சித்தர்கள் ஞானிகள் மறைமுகமாக பல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நேரடியாக சொல்ல முடியல, சொன்னாலும் மக்களுக்கு புரியாதுன்னு மறைமுகமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுதான் ஆன்மீகம் ஆன்மீகம் என்ற பெயரில் சொல்லப்படுது. அதில் ஏதாவது கொஞ்ச நாளும் கடைபிடிப்பாங்களேன்னு. இன்னைக்கு அதுவும் போச்சு. ஏன்னா விஞ்ஞான வளர்ச்சியில் ஆன்மீகம் தட்டி தடுமாறிக்கிட்டு கிடக்குது. இன்றைய காலகட்டத்தில் இன்றைய இளைஞர்கள் ரொம்ப கேள்விகள் நிறைய கேட்குறாங்க, நிரூபிக்கணுங்கிறாங்க, ப்ரூஃப் கேட்குறாங்க. அது மாதிரி காலகட்டத்தில் இருக்குது. நீ என்னதான் கேள்வி கேட்டாலும் என்னதான் ப்ரூஃப் கேட்டாலும் பிரபஞ்சம் சில விஷயங்களை ஒரு ஒரு ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் பொழுதும் ஒரு விதியை தீர்மானித்தோடு தான் வருது. இதுதான் விதி நிர்ணயம்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் தலையெழுத்துன்னு சொன்னான். அப்போ இதை புரிந்து கொள்வதற்கு பயன்படும் ஒரு கருவிதான் ஜோதிடம். இதை என்னுடைய தலையெழுத்து எப்படி இருக்குன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஒரே வழி ஜோதிடம் தான். உங்களுடைய பிறந்த நேரத்தை வைத்து குறிக்கப்படுகிற உங்கள் லக்னம், ராசி, பன்னெண்டு கட்டம், நட்சத்திரம் இதெல்லாம் ஆராய்ந்தால் சரியாக கண்டுபிடிச்சா உன் தலையெழுத்து என்னன்னு சொல்லாங்கய்யா. அப்போ தலையெழுத்துன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய நீங்கள் கேள்வி கேட்டீங்க இல்லையா, வாழ்க்கை இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்னது ஒன்று அக வாழ்க்கை, இன்னொன்று புற வாழ்க்கை. அப்போ இந்த ஜாதகர், ஒரு குறிப்பிட்ட ஜாதகர் அகத்தில் அகத்தை அனுபவிப்பதற்காக இந்த பூலோகத்தில் பிறந்திருக்கிறாரா, அல்லது புறத்தை அனுபவிப்பதற்காக பிறந்திருக்கிறாரா, அல்லது அகத்தையும் அனுபவிக்க புறத்தையும் அனுபவிக்க பிறந்திருக்கிறாங்கிறதை துல்லியமாக கணக்கிட முடியும். அதுக்கு ஜோதிடம் நமக்கு பயன்படுது, கண்டிப்பா பயன்படுது. அப்ப இதில் என்னுடைய விஷயம், நான் வந்து ஜோதிடத்தை ரொம்ப ஆராய்ச்சி பண்ண அளவில் இந்த ஜாதகர் ஜாதகமே இல்லாமையே என்னால் பலன் சொல்ல முடியுங்கய்யா. ஜாதகமே தேவையில்லை, என்னால் பலன் சொல்ல முடியும். ஏ எப்படி பலன் சொல்ல முடியும்? ஒரு ஒரு குடும்பத்தை பார்க்குறோம், நம்ம சுற்றி உள்ள ஒரு குடும்பத்தை பார்க்குறோம். அவருக்கு அந்த அந்த குடும்பத்தில் கல்யாணம் ஆகிருக்குது, மனைவியோட வாழ்க்கை நடத்தியிருக்கிறாரு, ஒரு இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு வாழ்க்கை நடத்தியிருக்காரு, நடத்திக்கிட்டே இருக்காரு. குடும்பம் சுமாராக நல்ல நல்லாவே போயிட்டு இருக்குது, குழந்தை பாக்கியம்லாம் அவர் கிடைச்சிருக்குது, சுமாரான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த ஜாதகம் என்ன சொல்லுது? அகம் நல்லா இருக்கிறது, நன்றாக இருந்து இருக்கிற இருப்பதனால்தான் அவருக்கு காலாகாலத்தில் நான் கொஞ்சம் படித்தார், படிச்சிருக்கிறாரு, காலாகாலத்தில் கல்யாணம் நடந்தது, அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் நடந்தது, இன்று வரை கணவன் மனைவி உறவு நீடித்து சென்று கொண்டு இருக்கிறது. அன்றாடம் வர்ற சின்ன சின்ன சண்டை இருந்தா விட்டுருங்க, ஏன்னா நம்ம வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லியிருக்க மாதிரி ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரும், அது வேற. ஆனால் தொடர்ந்து முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க குழந்தை பெற்றிருக்காங்க, அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி பேரன் வரைக்கும் வந்துட்டான். இப்போ போயிட்டு இருக்குன்னா அங்கே அகம் சிறப்பாக இருக்கிறது, வாழ்வதற்கு அவருக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் ஜாதகம் சொல்லுது. நீங்க ஜாதகத்தை போட்டு பார்த்தீங்கன்னா அதான் அங்கே இருக்கும், கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஜாதகமே தேவையில்லை, அந்த குடும்பத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இல்லைங்கய்யா, இன்னொரு ஜாதகம் சொல்றேன் பாருங்க. அவரு அவருக்கும் ஜாதகம் தேவையில்லை. நாற்பது வயசா வயசாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணலை, கல்யாணம் நடக்கவில்லை. ஆனா நாற்பது வயசுக்குள்ள நல்லா சம்பாரிச்சிருக்காரு, வீடு கட்டியிருக்கிறாரு, கார் வாங்கியிருக்கிறாரு, நல்லா பங்களா மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீடு கட்டி அது வழியா வாடகை வருது. ஆனா என்ன நடக்கல? திருமணம் நடக்கவில்லை. இந்த இப்ப எங்க இப்ப என்ன சொல்லுதுன்னா அவர் ஜாதகமே வேண்டாம். அப்ப அங்க பொருளாதாரம் வலுத்து போச்சு. பொருளாதாரம் வலுத்து அது மேல ஆசை கொண்டு இன்னும் நான் கார் வாங்குறேன், இன்னும் சொத்து வாங்குறேன், இன்னும் வீடு கட்டுறேன்னு கட்டிக்கிட்டு இருக்கான். அங்க அகம் குறைவாக இருப்பதால் அவருக்கு திருமணம் நடக்கவில்லை.
இதை சாதாரண சொல்லிட்டீங்க, இதை ஜோதிடத்தில் சொல்ல முடியும்.
இதை ஜோதிடத்துல இப்ப ஜோ ஜாதகம் கொடுத்துட்டாரு, பார்க்கும் போதே தெரியுது. நான் ஜாதகத்தை வாங்குறதுக்கு முன்னாடியே நாற்பது வயசுல கல்யாணம் ஆகாம வரான்னா அது ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும் முன்னாடியே எனக்கு. இது எல்லாருக்கும் தெரியுமானா அதுக்கு நான் உத்தரவாதம் இல்லை, எனக்கு தெரியும். ஜாதகத்தை போட்டு பார்த்தா அங்க அதுதான் இருக்கும். அப்ப அதுதான் இருக்குன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த பன்னெண்டு கட்டம் நீங்க உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஜாதகம் வச்சிருப்பீங்க. பன்னெண்டு பாவங்கள் இருக்குது, பன்னெண்டு கட்டம் தான் ஜாதகம், இருபத்தேழு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள், இதுதான் ஜோதிடம். அப்ப அப்ப இந்த பன்னெண்டு பாவங்களில் ஒற்றைப்படை பாவங்கள், இரட்டைப்படை பாவங்கள் ரெண்டா பிரிக்கிறோம்.
அப்போ ஒற்றைப்படை பாவங்கள் என்ன சொல்லுதுன்னா, அதை நாங்கள் இயற்கை பாவங்கள் என்று சொல்கிறோம். ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இது எல்லாம் இயற்கையான பாவங்கள். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு என்பது செயற்கையான பாவங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இயற்கையான பாவங்கள் வலுத்தால் இயற்கையாக நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் அவருக்கு சிறப்பாக நடக்கும். அப்போ ஒன்றாம் பாவம் நல்லா இருக்குன்னா அவருடைய சிந்தனை நல்லா இருக்கும், நல்லா சிந்திப்பார், நல்ல சிந்தனை, எல்லாரோடையும் நல்லா பழகுவார், அது எல்லாம் ஒன்றாம் பாவம். அப்போ மூணாம் பாவம் என்பது கம்யூனிகேஷன், மற்றவங்களோட தொடர்பு கொள்றது, பயணங்கள் போகிறது, அதெல்லாம் சிறப்பாக நடக்கும். அஞ்சாம் பாவம் மற்றவங்களோட சேர்ந்து ரொம்ப அன்பாக இருக்கிறது, அன்பை செலுத்தக்கூடிய காதல் பாவம்னு ஒரு விஷயம் இருக்குது, அன்பை செலுத்தக்கூடிய பாவம். அது மாதிரி ஏழாம் பாவம் திருமணம், ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்துறது. ஒன்பதாம் பாவம் திருமணத்துக்கு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, திருமணம் முடிஞ்சு இன்பத்தை அனுபவிச்சு குழந்தை பாக்கியம் வந்து சிற்றின்பத்தை சிற்றின்பம் ஏழாம் பாவத்தில் சிற்றின்பம் முடிஞ்சு எங்க போகணும்? அதுலேயே ஏழாம் பாவத்திலே கடந்து உழலக்கூடாது. அடுத்தது மெச்சூரிட்டி வந்துடுச்சு. இப்ப வான வனப்பிரவேசம் முடிஞ்சு முடிஞ்ச போகணும், அதான் ஒன்பதாம் பாவம். அப்ப அங்க பேரின்பத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டம் அது. அது சிறப்பா இருந்தா அங்க போவாங்க. அதுக்கப்புறம் பதினோராம் பாவம் முக்தி அடையிறதுன்னு சொல்லிக்கிட்டா சொல்லலாம். அவருக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டான், இன்ப துன்ப துகங்கள் நான் பார்க்காததா, நான் அனுபவிக்காததா, நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டான். அப்ப ஒரு ஆழ்ந்த நிலைக்கு போறதுங்கய்யா ஒற்றைப்படை பாவங்கள், அகம் சார்ந்த விஷயங்கள். இது சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். இப்ப ரெண்டாவது இரட்டைப்படை பாவங்கள் புறம் சார்ந்த இயற்கை செயற்கை பாவம்னு சொல்ற அந்த பாவம் வலுத்தா என்ன நடக்கும்னா, அந்த பாவம் வலுத்தா வேலைக்கு போவான், கொஞ்சம் காசு சேர்ப்பான். காசு சேர்த்தோன்னே திருப்தி வராது, இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். காசு சேர்த்துட்டானுங்களா? இப்ப காசு சேர்த்தா சும்மா இருப்பானா? காசு ஒரு லிமிட்டுக்கு மேல காசை வச்சுக்க முடியாதுல்ல, அது சொத்து வாங்குவான். அது நாலாம் பாவம், அது பரிணாமம் அடையுது. காசு வலுத்துது, கையில கையிருப்பு பணங்கிறது ரெண்டாம் பாவம், அது வலுத்துது, அதிகமாச்சு. அவன் அந்த காசை காசா இல்லாம வச்சுக்க முடியாது, அதை என்ன பண்ணுவான்? சொத்தா மாத்துவான், சொத்தா மாத்துவான், அல்ல வீடு கட்டுவான். அதோட நிப்பாங்கிறீங்களா? ஆறாம் பாவம் ரெண்டு, இப்ப நாலாச்சு. அடுத்தது ஆறாம் பாவம். ஆறாம் பாவங்க ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள், ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து வாங்குறது, அங்க போவான். புறம் வலுக்குது, புறம் வலுக்குன்னு ஆறாம் பாவம் வலுக்க வலுக்க சொத்து இவன் வாங்க வாங்க ஆறாம் பாவத்தில் இன்னொரு காரகம் இருக்கிறது என்ற என்ன என்று சொன்னால் நோய், நோய் என்ற காரகம். அப்ப இந்த நேரத்தில் அவனுக்கு நோய்வாய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மாத்திரை முழுங்க ஆரம்பிப்பான்.
இப்போ இப்படி ஆரம்பிச்சது அப்பயும் அவன் நிறுத்த மாட்டான். ஓ, இதோட நிறுத்துவோம், கொஞ்சம் சொத்தை சேர்க்கறதெல்லாம் நிறுத்துவோம், காசு பணம் சேர்க்க நிறுத்துவோம், கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்குவோம். வராது, காசு ஆசை. ஏன்னா ரெட்டை பிழைப்பான் வலுத்து இருக்குல்ல ஆசை, அதை இன்னும் அதிகப்படுத்துவான். அங்கே எட்டை போய் சேர வேண்டிய இடம் எட்டாம் இடத்துக்கு போயிடுவான். எட்டாம் இடம் என்பது அதிக மருத்துவம், அதிக மருந்து செலவு, கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஆப்ரேஷனு, பெட்டில் போய் அட்மிட்டாக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு போவாங்க. இப்போ இதுக்கும் வலுத்துது. இவன் வந்து ஒரு முதலாளி ஆயிடுவான். பத்தாம் பாவம். இப்போ ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை, ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கட்டுற அளவுக்கு ஒரு தெருவையே வாங்கி வேலைக்கு வீடு வாடகைக்கு விட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய முதலாளி ஒரு அந்தஸ்துக்கு வருவான். இப்போவும் மருந்து மாத்திரை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதுலேருந்து பன்னெண்டாம் பாவத்துக்கு போவான். போய் பெட்டில் படுத்து அதோட வாழ்க்கை முடிஞ்சு போகும். அப்போ இதுக்கெல்லாம் உதாரணம் இருக்குங்கய்யா. இதெல்லாம் உதா சும்மா இல்லை ஜோதிடம், இதெல்லாம் உதாரணம் இருக்கு. யாரெல்லாம் சொத்து அதிகமாக வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை.
நீங்க சொல்லும்போது அகம் சார்ந்ததுல நீங்க ஒவ்வொன்றும் பாவம் கூட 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 நன்மையாவே சொன்னீங்க.
ஆமா,
புறத்துல வந்து பாதியில போனோடனே பாதிப்புகளா சொல்ல ஆரம்பிச்சு.
ஐயா, செயற்கையை வந்து குறிப்பிட்ட அளவு தான் பயன்படுத்தணும்.
அதைத்தான் அளவுக்கு மீறினால்
அமிர்தம் நஞ்சு. சூப்பர், அருமையா சொல்றீங்க. செயற்கையை அளவோட பயன்படுத்தணும். ஐயா, ஹோட்டல்ல எப்ப சாப்பிடுவீங்க? வீட்டில் சாப்பாடு இல்லை, அவசரத்துக்கு ஹோட்டலில் சாப்பிடலாம். ஆனால் ஹோட்டல் சாப்பாடு சாப்பாடே கதி இருந்தால் என்ன ஆகும்? வயிற்று புண்ணு வந்துடும், குடல் வெந்து போயிடும், அப்புறம் ஆப்ரேஷன் தான். அதுதான் செயற்கை.
இன்னைக்கு நீங்க சொன்னதுல இருந்துங்க அகம் அளவுக்கு மீறினாலும் ஒண்ணும் செய்யாது.
ஆ, ஒன்றும் செய்யாது. அவனுக்கு அகம் அதிகமான மெச்சூரிட்டி வந்துடும், அமைதியாயிருவான், சுமூத்தாயிருவான், காமாயிருவான். பாருங்க, அந்த தெய்வ நிலையில இருக்க முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் அந்த லைன்ல பாருங்க, சாந்த சொரூபமா இருப்பாங்க. எந்த கடவுளும் குரூர முகம் வச்சுக்கிட்டு இருக்குதா?
வித்தியாசமான விளக்கம் கிடையாது
ஐயா. இது வளர வளர அவன் சாந்தமான ஆளாக மாறிடுவாங்க. டென்ஷன் இருக்காது, கோபம் இருக்காது, அப்படியே அமைதியாக மாறிடுவாங்க, ஸ்மூத்தாக குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க. இதுதான் அகம் வலு. இங்க புறம் வலுத்தா அப்படியே அதுக்கு மாறுபட்டுரும்.
சமுதாயத்துக்கு ஜோதிடத்தின் மூலமா இதை நீங்க விளக்குனீங்கன்னா அந்த சமுதாயமே ரொம்ப அற்புதமா இருக்குமே
ஐயா. ஜோதிடம் ஆரம்பிச்சு ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டு ஆண்டுகள் ஆனாலும் இப்படிப்பட்டு இப்படி சொல்லி விளக்கம் கொடுக்க ஒரு ஜோதிடம் இல்லைங்கிறதா என்னுடையது. இப்படி ஜோதிடத்தை இப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இப்படி மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும். அதை விட்டுட்டு எங்கேயோ எதையோ சொல்றாங்க. ஒருத்தன் ஐயா நான்
பொதுவாக இப்படி ஜோதிடர்கள் சொல்றது இல்லைங்க, நீங்க வித்தியாசமா சொல்றீங்க ஐயா.
ஐயா, இந்த இறைவன் படைப்பில் எல்லாரும் வித்தியாசமா படைக்கப்பட்டிருக்கு. எனக்கு அப்படி என்ன பிரபஞ்சம் எனக்கு இப்படி விஷயத்தை சொல்லுன்னு எனக்கு சொல்லுது, நான் சொல்றேன். ரைட்டுங்களா? இன்னைக்கு பரிகாரங்கிற ஒரு விஷயத்த எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து ஜா சொன்னாக்க உடனே ஐயா பரிகாரம் இருக்கா, பரிகாரம் இருக்கா அப்படின்னா என்னுடைய பரிகாரம் எப்படி இருக்குன்னுங்களா? இப்போ உங்க வீட்டில் ஒரு தீ பிடிச்சி எரியுது, நீங்க ஜோசியரை வந்து கேட்பீங்களா பரிகாரம் ஐயா தீ பிடிச்சி எரியுதுங்கய்யா என்ன பரிகாரம் ஐயான்னு கே கேட்பீங்களா? அல்லது நீங்களே ஏதாவது ஒன்று செய்வீங்களா?
முதல்ல நம்மளே ஏதோ ஒன்று செய்வோம்.
என்ன செய்வீங்க? ஊற்றுவோம். இதுதான் ஏன் பரிகாரம். நான் ஏன் பரிகாரம்? தீ பிடிச்ச எரிதா தண்ணி எடுத்து ஊற்று. அப்போ இது உடனே தீ பிடிச்ச எரிஞ்சா தண்ணி ஊற்றுனா அணைஞ்சிரும். இதை இதில் யாராலும் மறுக்க முடியுமா? இதை தான் நான் என்ன சொல்றேன், நீ எதையெல்லாம் செஞ்சு கர்மாவை ஏத்துனியோ அதையெல்லாம் குறைச்சி குறைச்சி கர்மாவை நீக்கு, சந்தோஷமா இருக்கலாம்.
அதுக்காக தான் இந்த தானம் செய்ய, தர்மம் செய்ய.
அவ்வளோதாங்க ஐயா. அந்த காலத்தில் ராஜாக்கள் என்ன பண்ணாங்க, அவனுக்கு பேரு ராஜா, அவன் பெரிய புகழுன்றான், அவன்லாம் திருட்டு பசங்க. உண்மையில என்னுடைய பாதியில சில பேருக்கு சொன்னா ராஜாவை போய் திருடன்னு சொல்றான், என்ன இது இவன் திமிரு பிடிச்சவன்னு என்ன நினைப்பாங்க? நான் திமிரு பிடிச்சவன் இல்லையா, ஒரு ரவுடியை வந்து ரவுடின்னு தான் சொல்ல முடியும். ஒரு ஊரில் ஒரு ரவுடி இருக்கான், நாலு பேரை அடிக்கிறான், புடுங்குறான், மிரட்டுறான், காசு வாங்குறான், அவனை ரவுடிங்கிற. ஒரு ஒரு நாட்டையே போய் அடித்து அந்த நாட்டில் உள்ள ராஜாவை அடித்து கொன்னுபிட்டு அவன் சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு வர்றவனை இவனை என்ன ராஜா கொஞ்சுவாங்களா? ஐயா அவன் இவன் உள்ளூர் ரவுடி, உலக ரவுடியா? இந்த பார்வை இருக்கணும். எனக்கு இந்த பார்வை வருது, நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த ராஜாக்களை ஊர் ஊராக போய் நாடு நாடெல்லாம் பிடிச்சானா, இவனுக்கு குழந்தை இருந்துச்சா, நிம்மதியாக இருந்தானா, பொண்டாட்டியோட வாழ்ந்தானா? அப்போ அதுக்கு தான் அவன் என்ன பண்ணான், கூட குருநாதர் வச்சுருப்பாங்கள தலைமை குரு, அவர் என்ன, ஐயா ஒரு கோயிலை கட்டி விடுங்க, ஒரு அன்னச்சத்திரம் கட்டி விடுங்க, அதை செஞ்சு இவனை கொஞ்சம் ரிலீவ் பண்ணி விடலான்னு அவங்க சொன்னால், அதனால் கோயிலுக்கு கீழே கட்டிக்கிட்டு கிடந்தானுங்க. கட்டியும் என்ன பண்ண முடியல, அதுலேருந்து வெளியே வர முடியல. ஏன்னா உல ஊ ஏகப்பட்ட கர்மாவை சேர்த்தாங்க. அதனால் புறம் வலுத்தால் அது செயற்கை, செயற்கை வலுத்தால் அது வந்து மனித குலத்துக்கு ஆகாது, மனிதனுக்கு ஆகாது. அதை நீங்கள் குறைங்க. ஐயா நாற்பது வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, ஊருப்பட்ட சொத்தை சேர்த்துருக்க, நல்லா தெரியுது புறம் வலுத்திருக்குன்னு, கொஞ்சம் குறைச்சிக்க, கொஞ்சம் குழந்தைகள் அனாதை குழந்தைகளுக்கு போய் எதையாவது செய்ய, ஒரு ஸ்கூலு கஷ்டப்படுற ஸ்கூலு இருக்குது, அந்த பசங்களுக்கு ஏதாவது செய்ய, இது மாதிரி செஞ்சானா ஐயா. இப்போ பரிகாரம்னா முதல் பரிகாரம் என்னங்க ஐயா? ஃபஸ்ட்டு சொல்கிற ஜோதிடர் சொல்கிறது
பரிகாரம் எல்லாமே பிறருக்கு உதவி செய்யுங்க.
ஜோதிடர்கள் முதல் பரிகாரம் சொல்வது என்ன தெரியுங்களா? குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுவான்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுன்னு சொல்லுவாங்க. ஏங்க ஐயா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் ஃபஸ்ட்டு? அந்த குலதெய்வம் தாங்க ஐயா ஐந்தாம் பாவம். அப்போ ஐந்தாம் பாவத்தில் போய் குலதெய்வத்துக்கு நீ பூஜை போட்டு நீ சமைச்சு சாப்பாடு பண்ண ஐந்தாம் பாவத்தை நீ ஆக்டிவேட் பண்ணுற. இயற்கை பாவம் ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் பண்ணும்போது நீ ஆறாம் பாவம் ரோணரோக சத்துரு இருக்கு இல்லையா, ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் இல்லையா, நீ இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கல, ஆறாம் பாவம் வளர்த்து இருக்குல்ல, அந்த ஆறாம் பாவத்தை ஆறாம் பாவத்தை ஒன்றும் இல்லாமல் பண்றது தான் ஐந்தாம் பாவம்.
அப்ப ஒரு பாவம் வலுத்துனா இன்னொரு பாவம் பாதிக்கப்படும்.
கண்டிப்பாங்க ஐயா.
இது ஜோதிடத்துல ரொம்ப அற்புதமான
எங்க சயின்ஸ் அதானே, சயின்ஸு ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. இதானே வினை. அப்ப எதிர்வினை ஒரு கெட்டத்துக்கு நல்ல விஷயம், கெட்டதுக்கு சரியா போயிடும்.
இதை வச்சே பெரிய மருத்துவமே பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணலாங்க ஐயா. இப்ப மருத்துவம் நடக்குது, ஆனா ஜோதிடம்னு தெரியாம மருத்துவம் நடக்குது. அது எப்படிங்க நான் சொல்றீங்க எப்படி அப்படின்னா, இங்க பாருங்க, ஒருத்தர் நல்லா வெயிட்டா இருக்காரு, நல்லா குண்டா இருக்காரு, வெயிட் வந்து நார்மல் வெயிட்டை விட முப்பது கிலோ நாற்பது கிலோ கூட இருக்காரு. அப்ப டாக்டர் என்ன அவருக்கு வைத்தியம் பார்க்க சொல்றாரு, மருந்து கொடுக்குறாரு, அது வேற விஷயம். அதை தாண்டி என்ன சொல்றாரு? வாக்கிங் போங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம்னாலும் தொடர்ந்து நடக்கணும் சொல்றாரா இல்லைங்களா? அவரு வாக்கிங்கிறது எந்த பாவங்க ஐயா? மூணாம் பாவம். மூணாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணா நாலாம் பாவம் ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஜோதிடம் அங்கதானே இருக்குது.
நீங்க மருத்துவ கல்லூரியில போய் டாக்டருக்கெல்லாம் நீங்க கிளாஸ் நடத்தணும்.
ஐயா, டாக்டருக்கு மருத்துவம் படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு நாங்க டாக்டருக்கே மருத்துவம் பார்ப்போம்.
அந்த அளவுக்கு ஒரு விளக்கம் கிடைக்குது
ஐயா. டாக்டருக்கே மருத்துவம் பார்ப்போம் நாங்க. என்ன எங்கள்கிட்ட தான் விஷயம் இருக்கு. அது எப்படி யார் சொல்றீங்க, எல்லாமே வித்தியாசமா சொல்றீங்களே ஐயா, என்ன ஐயா நீங்க அப்படின்னா அதுதான் உண்மை. எப்படின்னு சொன்னா எப்படி சொன்னா டாக்டருக்கு நாற்பது வயசுல போய் நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா அவன் பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, மலம் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே, அது இது எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஐயா உங்களுக்கு உடம்புல இந்த நோய் இருக்குது அந்த நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. நாங்கள் பிறந்த அன்னைக்கு ஜாதகத்தை கொடுத்துட்டிங்கன்னா இவனுக்கு என்ன நோய், எத்தனை வயசுல என்ன நோய் வரும்னு எங்களால் சொல்ல முடியும். எத்தனையோ பேர் தடுக்கவும் முடியும், தெரிஞ்சிருச்சுன்னாங்க ஐயா. ஐயா, ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் அதில் போய் பள்ளம் இருந்துச்சுன்னா அதில் வண்டி விடுவீங்களா? டூ வீலர் போகிறீங்க, ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு பள்ளம் இருக்குங்க, பார்த்து போங்கன்னு ஒரு ஆள் சொல்கிறாரு, நீங்கள் பார்த்து போவீங்கல்ல? சொல்லலைன்னா தெரியலன்னா அதில் விட்டு தோப்பக்கூடியன்னு விழுவீங்க. அதை முன்கூட்டியே சொல்லக்கூடியதான் ஜோதிடம். டார்ச் லைட்டுங்க, இருட்டில் போகிறவனுக்கு ஒரு டார்ச் லைட் கொடுத்தா லைட் அடிச்சுட்டு நல்லா போவான்ல, அதுதாங்கய்யா ஜோதிடம்.
ஜோதிடம் என்பது ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டி,
வழிகாட்டி, மிகப்பெரிய வழிகாட்டி.
வழிகாட்டுதலை செய்பவர்கள் தான் ஜோதிடர்கள்.
கண்டிப்பா அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா இதை புரிந்து கொண்டு கொண்டு எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் புரிய வைக்க நம்ம முயற்சி பண்றோம், எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்கிறது தெரியாது. அதற்கும் காரணம் அவங்க ஜாதகம். ஒரு விஷயம் சொல்லி அந்த விஷயத்தை அவன் கேட்டுக்கலன்னு வச்சுங்களேன், அது காரணம் என்ன? அவனுடைய விதி, அவனுடைய கர்மா அந்த விஷயத்தை கூட அவனுக்கு போய் சேராம தடுக்குது. அதனுடைய பலனை, அதனுடைய கெட்ட பலனை அவன் அனுபவிக்கிறார்கள். இதுதான் உண்மை.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
ஒரு கேள்வியை வைத்து நீங்கள் ஜோதிடத்தை வைத்து ஒரு வாழ்க்கை, மருத்துவம், அதை வாழ்வியலில் இருக்கக்கூடிய எல்லா அனுபவங்களையும் பிரித்து காட்டி விளக்கமாக கூறியதற்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி, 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 நன்றிங்க.